வணக்கம் மக்களே, உங்க அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோல என்னன்னு பார்க்க போறோம் அப்படின்னா, பியூர் லினன் saree தான் பார்க்க போறோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோல நீங்க பார்க்கறது பியூர் லினன் saree. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும், வெயிட்டே இருக்காது. ஒரு லைட் ஸ்ட்ரிப்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. அது ஜரி ஒர்க்ல வரும். இந்த saree பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து காப்பர் ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ஒரு குட்டி பார்டர், டபுள் சைட்லயும் ஒரு குட்டி பார்டர் வரும். பல்லுல வந்து டேசல் கொடுத்துருவாங்க. ரன்னிங் பிளவுஸும் உங்களுக்கு வந்துடும். இந்த saree வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு இதுல ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுல பாக்க கலர் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது நீங்க என்ன கலர்ல பாக்குறீங்களோ அதே கலர்ல தான் வரும். இந்த saree எல்லாமே கட்டிக்கிறதுக்கு ரொம்ப ஒரு கம்ஃபர்டபுளான ஃபீல் கொடுக்கக்கூடிய saree. இதுக்கு ஸ்டார்ச் போடணுங்கிற அவசியமே கிடையாது. லினன் அப்படிங்கிறது காட்டனோட ஒரு வெரைட்டி தான். உங்களுக்கு அதுவும் நல்லா இருக்கும். அந்த saree வந்து எப்படின்னா ரொம்ப சாஃப்டா கையில எடுத்தீங்கன்னா அப்படியே பவுன்ஸ் ஆகுற மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு சாஃப்டாவும் கிளாத்தும் நல்லா இருக்கும். இந்த சாரியோட லென்த் பாத்தீங்கன்னா ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர் இருக்கும். இதோட பிளவுஸோட லென்த் பாத்தீங்கன்னா ஒன் மீட்டர் கொடுத்துருப்பாங்க. சாரியோட வித்துலயே இருக்கும். ஏன்னா இது ரன்னிங் பிளவுஸ் தான். இதுல கலர் நிறைய இருக்கு. அதாவது இதுல டிசைன்லாம் கிடையாது, கலர் வேற வேற கலர்ல இருக்கு. நீங்க பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்க ஆர்டரை நீங்க பிளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா அவங்களுக்கு இது ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நீங்க இப்பதான் நம்ம சேனலை புதுசா பாக்குறீங்க அப்படின்னாலும், இல்ல இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒரு டூ செகண்ட்ஸ் எனக்காக ஒதுக்கி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல உள்ள பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷனை கொடுத்து வச்சுட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நம்ம கிட்ட என்னெல்லாம் சாரீஸ் இருக்கு, கலெக்ஷன் இருக்கு அப்படிங்கறத நீங்க தெரிஞ்சுக்க முடியும். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்றதுக்கு ரொம்பவே நன்றி. இந்த இதுல இருக்கக்கூடிய கலர் எல்லாமே வைப்ரண்ட் கலரா ரொம்பவே அழகா இருக்கும். எல்லாரும் கட்டிக்கிற மாதிரி இருக்கும். அவ்வளவு அழகா இருக்கும் இந்த சாரீஸ் எல்லாமே. கலருமே ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. Light colour, dark colour, vibrant colour எல்லாமே இருக்கு. உங்களுக்கு சாரியை பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், இல்ல சுடிதார் பத்தின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும், என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கணும், வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தா அதுல நீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ஜாயின் பண்ணிட்டு நீங்க கொஞ்சம் வாட்ச் பண்ணுங்க, நம்ம என்னெல்லாம் கலெக்ஷன் போடுறோம் அப்படின்னு. நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணி ஒரு ஒன் வீக் அதுல இருந்து பார்த்தாதான் உங்களுக்கு தெரியும். நீங்க என்னன்னா நிறைய பேர் வர்றாங்க, குரூப்ல ஆட் ஆகுறாங்க, அப்புறம் ஒரு நாள் போஸ்ட் பார்த்த உடனே வெளியில போயிடுறாங்க. ஏன்னா நம்ம கிட்ட இதுதான் கிடைக்குதா அப்படிங்கறது தெரிஞ்சுக்கணும்னா நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணணும். ஏன்னா டெய்லி ஒரே கலெக்ஷன் நம்ம போட போறது இல்ல, வேற வேற கலெக்ஷன் போடுறோம். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி. வணக்கம். அடுத்த வீடியோ சந்திப்போம்.